நான் உங்கள் குருஜி ஆனந்தன். இப்போ வந்து பெண்கள் வந்து ஒரு வசீகரமாக அந்த மஞ்சள் பூசி அவங்களுடைய அந்த தோற்றத்தை வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கிறது எப்படி, அதன் மூலமாக நம்ம மகாலட்சுமி யோகத்தை எப்படி உருவாக்கிக்கிறது அப்படிங்கிற பற்றி தான் இப்போ இந்த வீடியோ மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பொதுவாக வந்து பெண்களை பொறுத்தளவில் வந்து முன்னாடியெல்லாம் வந்து சாணத்தில் வாச தெளிப்பாங்க, கோலம் போடுவாங்க. இப்போ ம பூரா அப்பார்ட்மெண்ட் ஆகிப்போச்சு, கோலம் போடுறதுக்கே இடம் கிடையாது. அப்போ சாணத்தை எங்கே போய் தேடுறது? பசுமாடை கண்ணிலே பார்க்க முடியலை. கிராமத்துக்குள்ளன்னா பசுமாடு பார்க்கலாம், டவுனுக்குள்ளே இருக்கிறவங்களாம் பசுமாடை பார்க்கவே முடியாது. அப்படி சில காரணங்கள்னால நம்மளுடைய கலாச்சாரத்தை, நம்மளுடைய அந்த பாரம்பரியமான விஷயங்களை எல்லாமே நம்ம இப்போ மறந்துட்டோம். இருந்தாலும் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா ரொம்ப அற்புதமாக உங்கள் வாழ்க்கையில் வந்து வசீகரமான தன்மை, பொருளாதாரத்தில் மேம்பாடு, வேலையில் வேலைக்கு எந்த வேலைக்கு போகிற பெண்கள் இன்றைக்கி அதிகமாகிட்டாங்க. அன்றைக்கி வேலைக்கு போகிற பெண்கள் குறைவாக இருந்தாங்க. அப்போ வேலைக்கு போகிற பெண்கள் வந்து அந்த காலையிலேருந்து மாலை வரைக்கும் வந்து முக அந்த பொலிவு குறையாமல் இருக்கணும். இப்போ வந்து அந்த பொலிவுக்கு என்ன செய்கிறாங்க அப்படின்னா, சுண்ணோ போடுறது, லிப்ஸ்டிக் போடுறது, கண்மை இழுக்கிறது, இதெல்லாம் வந்து உடல் ரீதியாக சில சைடு எஃபெக்ட் கொடுக்கும். ஆனால் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து எந்த சைடு எஃபெக்ட்டும் இல்லை. நம்மளுடைய முகம் வந்து பொலிவாக இருக்கும், கொஞ்சம் கூட டயர்ட்னஸ் இல்லாமல் ரொம்ப அற்புதமாக ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் வந்து மைண்டு வந்து ஃப்ரீயாகி நிறையா விஷயங்களை நீங்கள் செயல்படுத்த ஆரம்பிப்பீங்க. இதுக்கு என்ன செய்கிறது? இப்போ பொதுவாக வந்து நம்ம காலையில் நீங்கள் குளிக்கிறீங்க. அந்த குளிக்கும் பொழுது குளித்து முடிச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, துவட்டும் பொழுது முதல்ல வந்து துண்டை இப்படி எடுத்து பின்னாடி முதுகு பக்கம் இப்படி ஏழு முறை மேலும் கீழுமா இழுக்கிறீங்க. இப்படி இழுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுடைய முதுகு தண்டுவடம் வந்து எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் அது வந்து என்ன செய்யுது, ப்ரெஸ் ஆயிடுது. அப்போ ப்ரெஸ் ஆகும்போது என்ன ஆகுன்னா, ஏற்கனவே நம்ம முதுகு தண்டு வலி, இடுப்பு வலி, கழுத்து வலி இது மாதிரி இருக்கிறவங்களுக்கு இது மாதிரி தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது இயற்கையாகவே நமக்கு வந்து அது வந்து ஒரு நல்ல பலனை கொடுக்குது. சரி, அடுத்தது முகத்தை தொடச்சிட்டிங்க. எப்பயுமே முன்னாடியெல்லாம் வந்து மஞ்சள் பூசுவாங்க. இப்போ யாருமே அதை பூசுறதில்ல. வந்தோன்னே கண்ணாடி முன்னாடி நின்று சுண்ணாம்பை தடவுறது, லிப்ஸ்டிக் போடுறது, இதுதான் பாரம்பரியமாக இப்போ பழகிக்கிட்டு இருக்கிறாங்க நிறையா பேர். இப்போ பாரம்பரியங்கிறது இப்போ இதுதான் பாரம்பரியமாக ஆக்கிட்டு வருது. அப்படி ஒரு சூழ்நிலைகளை நம்ம மாற்றி அமைக்கணும். அப்போ என்ன செய்யணும்னா, கஸ்தூரி மஞ்சள்னு இருக்குது.
நம்ம சாதாரணமாக விரலி மஞ்சள் இருக்குது, ஆனால் கஸ்தூரி மஞ்சளை தூள் பண்ணி வச்சுக்கலாம், அல்லது கஸ்தூரி மஞ்சள் பவுடரே வாங்கிக்கலாம். ஏன்னா இன்றைக்கி வந்து எந்த பவுடர் பண்ணக்கூடியதையும் நம்பி வாங்க முடியலை. ஏன்னா மஞ்சள்ங்கிற ரீதியில் என்னத்தையாவது கலந்து கொடுத்துறாங்க. மேக்சிமம் நம்மளே கஸ்தூரி மஞ்சளை வாங்கி அதை நம்ம மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சி வச்சுக்கிட்டோம்னு சொன்னால் அந்த கஸ்தூரி மஞ்சளை எடுத்து முகத்தில் பூசுகிறீங்க. இந்த பூசுறதுனுடைய மெத்தட் இருக்குது. எப்பையும் முதல்ல இடது கன்னத்தில் தடவிட்டு இடது பக்கத்தில் இருக்க நெத்தியில் இந்த பக்கத்தை பெண்கள் முதல்ல தடவிட்டு தான் வலது பக்கத்துக்கு வரணும். இது ஏன் அப்படின்னா உங்களுடைய ஆக்டிவேஷன் பூராமே இடது பக்கத்தில் உள்ள விஷயங்கள். ஆனால் மூளையில் மட்டும் பெண்களுக்கு வந்து வலது பக்கத்து மூளை மட்டும்தான் வேலை செய்யும். இது வந்து பெண் தன்மை, இது வந்து ஆண் தன்மை மூளையில். ஆனால் நம்மளுடைய புருவ மத்தியிலிருந்து இந்த இடப்பாகம் பூரா பெண்களுக்குரியது. இது மாதிரி இப்படி செஞ்சுட்டு வந்தால் இந்த மகாலட்சுமி இருக்கிற இடம் இந்த மூக்கு நுனியில் அந்த மகாலட்சுமியுடைய சக்தி உங்களுக்கு கிடச்சி அன்னைக்கு பூரா உங்களுக்கு எனர்ஜி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. பொருளாதாரத்துலேயும் சரி, மைண்டு ப்ரெஸ்ஸிங்லேயும் சரி, உங்களுடைய செயல்பாடுகள்லையும் சரி, ஃபிக்ஸாக என்ன வேணுமோ அந்த தைரியத்தையும் துணிச்சலையும் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு வல்லமை கிடைக்கும். இதை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. ரொம்ப அற்புதமாக நல்ல மாற்றங்களை உணர்வீங்க. ஏன்னா சொல்கிறதுங்கிற வேற, உணர்றதுங்கிற வேற. இந்த உணரும் சக்தியை நீங்கள் மட்டுமே வைக்காமல் உங்களை சேர்ந்த தோழிகளுக்கும் இதை வந்து சொல்லிக் கொடுத்து அவங்களையும் இது மாதிரி செய்ய சொல்லி நீங்களும் நல்லா இருங்க, அவங்களையும் வாழ வைங்க. நல்லதே நடக்கும், நன்மையே நடக்கும். நன்றி.